அடையாளங்களில் ஒன்று மின் அஷராத்தி சா. இப்ப மறுமை நாள் நெருங்குகிறது என்பதற்கான சில அடையாளங்களை பெருமானார் சொல்லுகிற போது முதலாவதாக சொல்லுகிறார்கள், நிலா பிறை அது அளவை விட பெரிதாக தெரியுமா ஹதீஸ்களில். அப்ப அது சில நேரம் பிறையை பார்க்குறப்ப ரெண்டாவது நாள் பிறைன்னு சொல்றோமா இல்லையா? அப்ப அது முதல் நாள் பிறை, ஆனாலும் அது வழக்கமான அளவை விட பெரிதாக தெரிவது மறுமை நாளின் அடையாளமாக. இரண்டாவதாக பள்ளிவாசல்கள், மஸ்ஜிதுகள், அல்லாஹ்வை வணங்கப்பட வேண்டிய இடங்கள் எல்லாம் வெறுமனே கடந்து போகிற இடங்களாக பயன்படுத்தப்படும். இப்ப பள்ளிக்கு வந்து தொழுகணுங்கிற நியத்து இல்லாம பள்ளியை கடந்து போகிற போது ஒரு 2 ரக்காத்து தொழுகை அல்லாத நேரங்களாக இருந்தாலும் தஹிய்யத்துல் மஸ்ஜித் என்று பள்ளியின் காணிக்கையாக தொழுகிற, அதை கண்ணியம் செய்கிற எண்ணங்கள் இல்லாமல் வெறுமனே கடந்து போகிற பொது பாதைகளாக பள்ளிகள் பயன்படுத்தப்படும். இது கியாமத்தின் அடையாளம் கண்ணியமிக்கவர்களே. மூன்றாவதாக பெருமானார் சொல்லுவாங்க, திடீர் மரணங்கள், எதிர்பாராத மரணங்கள் பெருகுவதும் கூட கியாமத்தின் அடையாளம் என்று பெருமானார் சொல்வதை பார்க்கிறோம் மன்னிமிக்கவர்களே. அப்ப நாம் யோசித்து பார்த்தால் எல்லா நேரங்களிலும் மரணத்திற்கான தயாரிப்புகளில் நேரம் செலவழிக்க வேண்டும். எந்த நிலையிலும் வரலாம் என்கிற போது நாம் காலம் கடத்தாமல், குறிப்பாக தொழாதவர்கள், வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் வந்துட்டு போறவங்க உண்மையிலேயே மனமாற்றத்திற்கு உட்பட வேண்டும். ஆனா இந்த ஜும்மா கிடைத்த நாம் அல்லாஹ்வின் அருளால் அடுத்த ஜும்மா உறுதி கிடையாது. எவ்வளவோ ஒவ்வொரு ஜும்மா 2 ஜும்மாவுக்கு இடையில நிறைய நபர்கள் கபருக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கண்ணாலேயே பார்க்கிறோம், நிறைய பேரை கபர்களிலே அடக்கிறோம். ஆனாலும் இன்னமும் பருந்துகளில் கவனம் இல்லாமல் தொழுகைகளில் அலட்சிய போக்கு என்பது பெரும் ஆபத்தான ஒரு அம்சம் கண்ணியமிக்கவர்களே. எனவே நாம் இன்னும் மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு சொன்னா,